வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு திங்கட்கிழமை.
அடிக்கடி திங்கட்கிழமை வருது முருகன்.
அடிக்கடி வருது, கெதியாக வருது, கடற்கரண்டு போகுது, அடுத்த வயசு போகுது.
வருஷம் முடிஞ்சிட்டு, மாதம் முடிஞ்சுது.
வருஷம் மாதம் முடிஞ்சு ரெண்டாம் மாதம் பிறந்து இன்றைக்கு 3ஆம் தேதியாக போச்சு. நாளைக்கு சுதந்திர தினம். இலங்கைக்கு சுதந்திரம். மக்களுக்கு என்ன தெரியல, இலங்கைக்கு சுதந்திரம். அது கணக்கு பிரச்சனை வரும் நாளைக்கு. இந்த காணாப்புணாக்கப்பட்டவரெல்லாம் கரிநாளாக கொண்டாட போகணும்னு சொல்கிறேன்.
ஆ
தங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் இல்லை. உண்மைதானே? என்ன கருத்து சுதந்திரம், எல்லா சுதந்திரமும் இருக்கணும். அதான் ஒரு தன்னிறைவடைந்த ஒரு சுதந்திர தினமாக இருக்கும். இது ஒன்றுமில்லை, சுதந்திர தினத்தை கொண்டாடி என்ன பார்ப்போமா? வள்ளுவர் ஆண்டு தை 21ஆம் நாள் திங்கட்கிழமை 3/2/2025 வலம்புரி நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகன்.
உங்கள் சின்னா.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வாசிப்போம்.
ம்
மாற்றுக்காணியை பெற்றுத் தாருங்கள். தையிட்டி திசவிகாரை காணி உரிமையாளர்கள் ஆளுநரிடம் கோரிக்கை. அவையே துவங்கிட்டோம். இன்னைக்கு மாற்று காணியை தாங்கணும். முதல்ல அப்படி இல்லைன்னு சொன்னது.
ம்
அதை தங்களுக்கு அதை இடிங்கோ காணி அடித்து போட்டு அதை தாங்கன்னு சொன்னது. இப்போ அன்றைக்கு அர்ச்சுனா அவர் சொன்னது இல்லை, இது சரி வராது, இது கட்டைக்க விட்டுட்டோம், இனி இடிக்கிற சரி வராது, இடிக்க வேண்டாம், நீங்கள் மாற்று காணியை கொடுங்கோ இல்லை அதுக்கான நஷ்டத்தை கொடுங்கோன்னு ஜனாதிபதிக்கு சொன்னது.
ம் ம் நல்ல முடிவு என்ன?
இது நல்ல முடிவு தான், வேறு வழி இல்லைடா.
ஆ
ஆனால் கன பேர் எதிர்ப்பு தெரியுமா? இப்போ அர்ச்சுனா அவர்களுக்கு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கண்டா, இவர் இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டார், அங்கே பிஞ்சியடா புடிடான்னு.
ஆ ஆ
இப்போ சொல்லாட்டி என்ன
இடிக்க போறீங்க, இடிக்காத விட போறீங்க, இல்லை இடிக்க போறீங்க.
போறீங்க? இதுக்கு என்ன
சொல்லாட்டிக்கும் இடிக்க மாட்டீங்க நான், சொன்னாலும் இடிக்க மாட்டீங்க நான். இதுதான் தீர்வு.
அதான் அப்போ இடிவடா, அது அப்போ இப்படியாவது தீர்வு எடுப்போம்னு சொல்லியிருக்கு. என்ன
இடிக்கிறது வந்து மதஸ்தலங்கள் இடித்தா வந்து என்ன ஒரு முரண்பாடுகள்லாம் உருவாகும்.
அது பெரிய பெரிய மத பிரச்சனையாக வந்துருந்து தெரியுமா?
கோயில் ஏச்சி ஏச்சி அடிச்சா நாங்கள் விடுவோமா?
என்ன சும்மா
ஆ கோவமேலே வரும். அப்போ அது ஏன்?
அதை பார்க்க மண்ணட்டை தாங்க இல்லை மாற்று காணி தாங்க, நாங்கள் போடுறோமப்பா என்று சொல்லிக்கிறார்.
ம்
வவுனியாவில் தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து வீழ்ந்தவர் பலி. ஏன் நாம் விழுந்தவர்? தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து விழுந்த ஒருவர் பலியாயுள்ள திருத்தத்துக்கும் மாராம்ப குள பகுதியில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஒரு திருத்த பணிகள் திரு சரியான உயரம் என்ன அதில் நின்று ஏன் கொழுவி கொண்டு நினைக்கிற ஏதோ தன்னால என்ன பாதுகாப்பு திடம் இருக்கிறது என்ன கடவுள் நினைக்கவே ஏதோ செய்யுது இல்லையே.
ஏன் கொழுவி கொண்டு வெல்ட்டுகளை போடணும் போகிறது? ஆ <laughs>
அந்த தொழில்கள் எல்லாரும் செய்ய மாட்டாங்களே.
கரண்ட் வேலைகள்.
கரண்ட் வேலியல் அந்த வேலையெல்லாம் எல்லாரும் செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை. அந்த டெலிகாம் அந்த யாழ்ப்பாணத்தில் இப்படி பார்க்கவே அவ்வளோ பயமாக இருக்குது என்ன.
ம்
சீச்சை பயன் இச்சம்பவத்தில் அன்று அவன் நிற்கிறவருடைய பகுதியை சேர்ந்த 30 வயதுடைய சதுரங்க கீரத்தன் இளைஞனே பலியானப்பா.
ரெண்டு வயசு பொடி என்ன?
சின்னால்.
அப்போ நான் 30 ஆச்சு என்ன அது கவனிக்கணும் இல்லை என்ன?
ம். என்ன இப்போ? என்ன?
ஆ ம் பாருங்க.
<laughs> பாருங்க.
புலி ஆதரவாளர்களை திருப்திப்படுத்த மைந்தவை அரசு பழிவாங்குகிறது.
ம்.
பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம். நல்ல காலம் புலிகள் என்று சொல்லிடா, புலி ஆதரவாளர்கள் என்று சொல்லி அவர்களும் மூளையோட சொல்லுவேன் என்ன?
ம். ம். கதை கேட்குற பார்த்து தான் கேட்பாங்க.
ஓ, புலிகளை திருப்திப்படுத்தன்னு சொல்லிவிட்டா பிழைச்சி போடுமே என்ன? அப்போ புலி ஆதரவாளர்களை அப்போ இருக்கணும் எல்லாரும் இன்னும் போம்.
<laughs>
பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம். இவர் காரியவசம் ஒரு பிரபல இந்த நல்ல என்ன?
ம்.
சரி, அது சொல்லட்டும். அதுக்கு நேரம் நாங்கள் இதெல்லாம் படைவாங்க இல்லை. அந்த வீட்டை விடுற பிளான் இல்லையா? 46 லட்சம் அந்த வாடகை வீட்டை.
கொடுங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் போயில்லை.
கவர்மெண்ட்டே சொல்லிடுது போல போங்க ப்ளீஸ் அண்டு.
ஆனால் போயில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய பிரேரணை.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான பிரேரணை எதிர்வரும் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் முன்வைக்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்கு. சரியோ? அது இனி அவை வெல்றதோ தோக்குறதோ இனி அவையை பொறுத்தது என்ன?
ம்.
இந்தியாவின் பட்ஜெட்டில் இலங்கைக்கு ரூபா 300 கோடி ஒதுக்கீடு. இந்தியாவின் பட்ஜெட்டு.
நான் என்ன உங்களுக்கு கதைன்னு சொன்னானல்ல?
ஓ ஓ நேற்று பத்தி
பார்த்தீங்களா? இலங்கை இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக 300 கோடி காசு கொண்டு இருக்காங்க.
எல்லா நடவடிக்கை நடக்குன்னு சொன்னேன். 300 கோடி என்னடா?
<laughs> கோடி ஏன்னா இங்கத்தைய காசு எவ்வளோன்னு பாருங்க.
அப்போ இந்தியா ஜனம் குழம்பாதோ தங்களுக்கு தாங்கள் இப்படி கஷ்டப்படுறான்.
அவங்களுக்கு இதெல்லாம் சுசுப்பியப்பா
ஆனால் இத்தனை ஜனம் கஷ்டப்பட்டு இருக்கு தெரியுமா? அங்கேயும் வீடு இல்லாமல் வந்து சேரி வழியை படுத்து கிடந்து வெள்ளை பேருக்கு வேறு அப்படி அழியன்னு போடும் தெரியுமா?
இருக்குது. இலங்கையில எப்படி இருக்காங்களான்னு
ஓ இருக்கிறாங்களா? அது கூட இல்லாத ஏன் கவனிக்கிறது இல்லை அது?
என்னென்ன கவனிக்கிறது எல்லாரும்.
அப்போ அது இப்போ செல்லுங்கள் வேறு யாராவது பக்கத்து நாட்டை கொடுக்குறோம், எங்கள் நாட்டை நாங்கள் இப்படி கிடக்கிறோம் உதவி செய்வோம்.
<laughs> இந்தியா எல்லா இடமும் பெரும்பாலும் உதவி செய்கிறது.
என்ன 300 கோடி பட்ஜெட்டில் போட்டிருக்கு இந்தியாவின் பட்ஜெட்டில்.
ம். பட்ஜெட்டில் போட்டுக்கிறாங்கன்னா இங்கத்தைய காசு கிட்டத்தட்ட 90,000 கோடி கிட்ட வருது.
90. அப்போ நாங்கள் கடன் தீர்த்துருவோமோ?
<laughs> பெருசா பெருசா ஒதுக்கி விட்றாங்க, கொண்டு போங்க என்ன செய்யுங்க கொண்டு போய்.
வேறு தோழர் கேட்க போமே எவ்வளோ உங்களுக்கு கடன் உண்டு? ஓ சு நீயாவே சீனா.
ம். இனி அவை அதுக்கு மேலே ஒதுக்கி வேணும்.
அப்போ அவே ஒரு 500 கோடி ஒதுக்கி விட்டா நாங்கள் கிளியர்.
ஒதுக்கி விட்டா செய்ய முடியுது.
அப்பாவி விவசாயிகளை அரசு தொடர்ந்து ஏமாற்றுகிறது.
ம்.
இதைத்தானே ஐயா நீங்களும் செய்தீங்க, எதிர்கட்சி தலைவர் சைது.
ம்.
எல்லாரும் ஆட்சியில் இருக்க செய்கிறது சேர்ந்து என்ன என்ன இதெல்லாம் அப்படியே அப்படியே அந்த கதை கதையாக போய் கொண்டே இருக்கு.
ம்.
என்ன அப்போ தொடர் கதையா?
தொடர்கதை, முடியாத தொடர்கதைகள்
ஐயோ, இது எங்கள்ட வாழ்க்கையில் அந்த மனிதர்கள் நெகட்டிவும் பாசிட்டிவும் இருக்கும். என்னது அது நெகட்டிவ் கொண்ட ஒரு கொஞ்சம் குரூப் இருக்கும், என்ன பாசிட்டிவ் கொண்ட ஒரு கொஞ்சம் குரூப் இருக்கும்.
மாறி மாறி வரும். பாசிட்டிவ்
அப்போ அதுக்கு ஒன்றும் செய்யலாது. இந்த தியரி போட்டு கொடுத்த மாதிரி அப்படி இதுக்கு நீ தான், இது நீ தான், நீ இப்படியே காய்ச்சி கொண்டு நீ நல்லா பாசிட்டிவ்க்கு வந்துடாத, எல்லாத்தையும் நெகட்டிவாக வச்சுட்டு என்ன
<laughs> அப்படி ஒரு குரூப் இருக்க தானே வேணும். பிறகு நெகட்டிவ் பாசிட்டிவ் என்னன்னு தெரியாம போயிடும்.
தெரியாம போடும். அக்குரியுடன் சங்கமமானது மாவையின் பூத உடல் புகழுடல், பூத உடல் இல்லை புகழுடல்.
ம்.
சரியோ? நேற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பு மாவட்டபுரத்தில் என்ன அதுக்கு ஒரு உனக்கு தெரியுமே, இது ஒரு பிரச்சனை.
ம்.
அவற்றை இறப்பிலே ஒரு சர்ச்சை வருது.
ம்.
ஏன்னு சொன்னால் அவர் இறக்க முதல் இந்த ஆஸ்பத்திரி போகும் முதல் வீட்டை 2 பேர் போனவையா.
யாரோ போனவையா அவன்ட்டு சொல்லி.
போனது ஒன்று இவர் GVK சிவஞானமா, மற்றவர் டாக்டராம்.
அடே ஆ.
டாக்டர் நான் பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியர் மன்ற துணைச்சி. என்னடா அடுத்த வழக்கு ஒன்று யோசிச்சேன். பேருந்து பார்த்தா அது வேறு மற்ற டாக்டர் சிவமோகனா.
ஆ, போய் பார்க்க போயிருக்கணுமா?
அது போனவையாம்.
ஆ.
போய் அப்போ போய்க்கு அங்கே வீட்டில் ஒருவரும் இல்லையாம்.
ஆ.
இவர் தான் தனியே இருந்தாராம்.
ஆ.
இவ போய் ஏதோ அழுத்தம் கொடுத்துக்கணும் போல கிடக்கண்டு இப்போ மற்ற வைத்தியர்களால் சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
போன சத்தியலிங்கமாகும்.
ஆ.
இப்போ சொன்னது சிவமோகன். அவர் 2 டாக்டர் இருக்கணும் இல்லையா அதுக்கு.
ஓ ஓ ஓ.
ஓ அப்போ சொல்லியிருக்கிறேன் இவ ஏதோ பிரச்சனை, இவ ஏதோ அழுத்தம் கொடுத்துருக்கணும். அப்போ அதாலே அவர் யோசிச்சு தான் ஆக்களும் இல்லாமல் யோசிச்சு போட்டு இப்படி விழுந்து போனார் போலக்கு. இது என்ன கதைச்சனீங்களு எங்களுக்கு சொல்லணும். இவை பேர் 2 பேரும்
ஆ ஆ. அதற்குள்ள சாகக்கையும் இப்படி ஒரு பிரச்சனை.
அந்த சாவை கூட இவங்கள்
நிம்மதியா விடுறாங்க இல்ல.
சாக்கொலி போட்டாங்களோன்றது ஒரு அப்போ பார் சரி, அவர் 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 அவர்கிட்ட அவர் போனதும் அவர் தமிழரசு கட்சி சொல்றது தமிழரசு கட்சி, அங்கே போனது பிரச்சனைப்பட்டது தமிழரசு கட்சி, எல்லாம் ஒரே கட்சி. அதுக்குள்ளே ஏதோ பிரச்சனை.
சுமந்திரனே வரல என்ன?
இல்லை போனவர் அங்கே போய் அவர் அடக்கம் இது செய்து அஞ்சலி செலுத்தி போனவர்.
ஆ. ம்.
மற்றது 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைக்க நடவடிக்கை.
ம்.
கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரம் திறந்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்தார்.
24 hours service.
ஆமாம். குருநாகல் கல்முவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து தெரிவித்தார்.
போறாக்கள் போங்க, வாராக்கள் வாங்க.
24 மணி நேரம் இரவில் போய் படுக்க தேவையில்லை. இனி படுக்கிறாக்கின்ற விளையாட்டு சரி வராது.
Shift shift.
சரி, அது எந்த நேரம் இயங்கி கொண்டிருக்கும், பேருந்து படுப்பான்.
அப்ப நல்ல ஐடியா இந்த ஐடியா.
அது நல்ல அதுதான்
வேலைண்டா வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் கம்பெனிகள்ல எல்லாம் அப்படி தானே நைட் ஷிஃப்ட்.
அதுதான் எல்லாம் விஷயத்தை தெரிஞ்சு நிப்பாட்டுறதுக்கு தக்க வேறு நெருக்கடியை தீர்ப்பதற்கு நாங்கள் விரைவில் நடவடிக்கை மேற்கொள்வதுடன் தற்போதைய கடவுச்சீட்டு நெருக்கடியானது முன்னைய அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்டதுதான்.
அதே மாதிரி கவர்மெண்ட் உத்தியோகத்தையும் ஆக்கி விட்டா. ம். ம். ம்.
சரியோ? அதற்காக ஓய்வு பெற்ற ஊழியர்களை மீண்டும் தற்காலிக அடிப்படையில் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளோம் என்றார்.
ஏற்கனவே இருந்தாங்கள கூட்டிட்டு அவங்க அனுபவம் தானே அவங்களுக்கு.
கூட்டியண்டா அவங்கள அனுபவம் தான் டக்குன்னு பேருந்து இந்த இனி பழக்கி ஒன்று இருக்க தேவையில்லை.
ம்.
படம் கொண்டு வந்து துருவோங்க. சரி, விஷயம் முடிஞ்சது கொடுங்கோ.
<laughs> ஆ.
ஓ சும்மா நடு கைது கொண்டு மாணவர்களுக்கு போதை விற்பனை வவுனியாளர்கள் கைது. யாருக்கு என்ன விற்கிறன்றது ஐயா? புத்தகம் விற்கிறவனுக்கு கொண்டே போதையை விற்கிறாங்க, போதை விற்கிறவனுக்கு கொண்டே என்னடா இவங்கள். வடமாச்சி செம்பியன்பற்றில் கயிறு கட்டிய நிலையில் குளத்திலிருந்து சடலம் கொண்டு கயிறு கட்டி போட்டு போட்டுக்கிறாங்களே யாரோ.
வடமராட்சியா?
ஓ வடமராட்சி வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தெற்கு பகுதியில் நேற்று அதிகாலை 70 வயதுக்கு ஏன் அந்த மனுஷனை போட்டு கட்டுவான்?
இந்த வில்லங்கள்லாம் அங்கெல்லாம் கிடக்கு.
சும்மா தூக்கி போட்டுக்கலாமே, பாவம். என்ன என்ன இவங்க.
<laughs> ம்.
சிவபூமி திருக்குறள் வளாகம் திறந்து வைப்பு.
சிங்களத்துல இருக்குன்றாங்க பாருங்க போய்.
போய் பார்க்கணுமே.
ம்.
சிவபூமி அறக்கட்டளையால் அமைக்கப்பட்ட சிவபூமி திருக்குறள் வளாகம் நேற்று மக்கள்கிட்ட சொல்லாமல் நாங்களும் இருக்க போய் பார்க்கணும்.
ம். ம்.
பாரியளவு நிதியை இலங்கைக்கு கடனாக வழங்குகிறது உலக வங்கி. உலக வங்கியும் கொடுக்குது. கையை தட்டன்னு இருக்கா இந்தியா கொடுக்குது.
நன்றி.
இந்தியா பட்ஜெட்டில் ஒதுக்கிட்டு அது கடனாக இருக்காது இல்லையே.
வச்சுக்கொள்ளுங்க.
அதை வச்சுக்கொள்ளு, இந்த வச்சுக்கொள்ளு.
ம். ம். இதை நான் பார்த்து பயப்படுறேன் நான் டக்குன்னு.
ஆ எங்கே போகிற நீ?
இதில் பார்த்து பயப்படுறேன் நான்.
பயப்படுறது
ஏனென்றால் பாராட்டி வாழ்ந்துக்கிறோம், எனக்கு மரண அறிவித்தல் மாதிரி இருக்கு.
மரண மாதிரி இருக்கும். அன்றைக்கு நீங்கள் அந்த அந்த மனுஷனை போட்டு தனிநாடே எங்கள் தாயகம்.
ம்.
பிரபாகரன் புஜத்தில் குத்திய எம்ஜிஆர்.
ம்.
பிரபாகரன் புஜத்தில் குத்தினது.
ம். அப்படி.
இப்படி.
ஆ. அப்படி.
உங்களது படங்கள் தான் எனக்கு முன்மாதிரி.
ம்.
அவற்றில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அவற்றையே எனது இயக்கத்தின் கொள்கையாக பாவிக்கிறேன் என்று கூறினார் எம்ஜிஆர்.
ம்.
உடனே பிரபாகரனை கட்டிப்பிடித்து அவரது வலது புஜத்தில் செல்லமாய் ஒரு குத்து விட்டார்.
ம்.
உடனே பிரபாகரன் அடுத்த புஜத்தையும் காட்டி இன்னும் ஒரு குத்து விடுங்க. அந்த சொல்கிற குட்டினாலும் மோதிர கையால் குட்டு வாங்கணும், மோதிர கையால் குட்டு வாங்கணும்னு ஒரு கதை கிடக்கல, அது மாதிரி கொடுத்துக்கிறேன் உடனே என்று கேட்டவுடன் எம்ஜிஆர் உருகி போனார்.
<laughs> ஆ. ஆ.
நல்ல விஷயம் என்ன இது.
<laughs>
இருக்கா தனியாக இருக்கா வாசி விடணும் மக்களுக்கு. இது தொடரப்போதான் சரி, எங்கே தொடர ஒன்று போட்டு இதை வாசிக்கலாம் நாங்கள் என்ன.
ம். ம்.
சரி பார்ப்போம். நல்ல விஷயம். மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய இருக்கும் என்ன.
ம்.
இதுதான் உண்ட விளையாட்டுகள் எல்லாம் கணக்காக கிடக்கு.
பெருசு பெருசாக இருக்கு. நன்றி.
பிரிட்டிஷ் விளம்பரம் தான் ஆசிரியருக்கு நல்ல காசு வருது.
காசு கொஞ்சம் கூட கொடுத்துட்டாங்க போல. <laughs>
சுவீகரிக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்கும் உறுதிபட தெரிவித்த ஜனாதிபதி. இதெல்லாம் நான் எல்லாம் யோசிச்சு போட்டேன், இதெல்லாம் உடனே நான் செய்கிறேன் என்று சொல்லிட்டார். சரியா முன்வைத்து அதற்கான இழப்பீட்டை வழங்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி குமாரதுங்க தெரிவித்தார்.
ம்.
அவர் என்னடா அந்த பராதி பக்கம் கொஞ்சம் கஷ்டம் போட, ஏனென்றால் சர்வதேச விமான நிலையம் ஆக்கினால் அப்படியே அந்த காணி தேவையா?
ம்.
அப்போ அந்த காணி அது முந்தைய ஆக்கள் உங்களுக்கு தராங்கன்றது உண்மையாக தான் போகுது போட.
ஆ.
என்ன அதுக்கு மாற்று வழி ஒன்று தெரிய போயிடும் அரசாங்கம்.
ஆ. ஆ. ஆ.
சீரணி ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் ஆலய மகா கும்பாபிஷேகம். நீரிழிவு விழிப்புணர்வு நடைபயணம். நீரிழிவுக்கு நடைபயணம் செய்தால் நீரிழிவு குறையும் தானே என்ன.
ம். போனாக்கள் நடைபயணத்துக்கு போனாக்களே குறையும்.
ஓ யாழ்ப்பாண போதனா வைத்தியர் நீரிழிவு கழகம் இணைந்து நடத்தி அவை அவைக்கு இல்லாமல் போட்டுமே என்ன.
ம்.
வடக்கில் புதிய தொழிற்பேட்டைகள் இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை ஜனாதிபதி தெரிவிப்பார். அன்றை சொன்னதானே வடக்கில் எல்லாம் தொழிற்பேட்டைகள் கிடக்கு என்ன, காங்கேயத்துறை கிடக்குது, பரந்தன் கிடக்குது என்ன, திறப்பம் எல்லாம் திறந்து செய்வோம் உண்டு.
ம். சிறப்பம் இல்லாது.
கால்நடைகளின் நடமாட்டத்தால் வீதி விபத்துக்கள் அதிகரிப்பு. இங்கே பாரு நடமாட்டம். அவன் சங்கல விளையாட்டு, அவன் போக நீ விரும்பினா விலத்தி போ, இது எந்த இடம் கொண்டு வந்து அவன் எந்த விளையாட்டு. ஐயோ ஆக லைனில் போகணும், படுத்திருப்பினம் ரோட்டில் நல்ல சூடாக இருக்குது அந்த பனிக்கு.
ஆனால் லைனில் போகும். ம்.
ஜெனிவா செல்லும் சிறப்பு குழு. ஜனவரியில் மட்டும் 4944 டெங்கு நோயாளர்கள். தெரியுது டெங்கெல்லாம் பறக்குது என்ன.
ம்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு கைதிகளை பார்வையிட வாய்ப்பு. அந்த சுதந்திர தினத்துக்கு அந்த ஒரு பிள்ளை தன்னை அப்பாவை விட சாரி அண்ணாவை விட சொல்லி ஜனாதிபதி ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தது.
ஆ.
பேரை மறந்து போனேன்.
ஆ.
அப்போ என்னண்டா நான் 20 வயதில் போனவராம்.
ம்.
இன்றைக்கு 30 வருஷமாக அவர் வாழ்றாராம் தன்னுடைய அண்ணன்.
ஆ, தமிழ் இனியா?
ஆ ஓ ஓ அவருடைய அண்ணன்.
ஆ. சரி சரியா சொன்னாலும் சரி, சொன்னாலும் சரியா?
ஓ ஓ ஓ அண்ணா.
நான் ஜூனியர் பிள்ளை தான், யூனிவர்சிட்டியில் படிக்கிறது.
அது பாவம் என்ன தமிழ் மாதிரி ஏதோ நான் பேர் தெரிய நான் சொல்லக்கூடாது.
தமிழ் மதி.
அப்படி அந்த நியூஸ் ஒன்று போச்சுது.
ஆ.
அப்போ ஜனாதிபதி அவர்கள் உண்மையாக கருணை கொண்டு
அவங்களோட அவங்களும் சப்போர்ட் பண்ணுறவங்களா தெரியுமா? கஜேந்திரன் ஐயாக்கள்.
ஓ ஓ என்னவோ ஆரோ செய்து கருணை கொண்டு ஜனாதிபதியும் இந்த சுதந்திர தினத்துக்குள்ள கொஞ்சம் கைதிகளை விடுவார் இல்லை.
ம். ம்.
இப்போ விடைக்கு அவரையும் விட்டு விட்டா பெரிய சந்தோஷமா இருக்கும் என்ன.
ம்.
ஓ 30 வருஷம் தானே, என்ன இனி என்ன தேவை கிடந்து சாதிக்க போகிற?
பாவம். என்ன தண்டனை?
வெளியில் வந்தவர் என்ன செய்ய போகிறார் நீ பாவம் என்ன.
தண்டனை காணாமப்பா.
கொஞ்ச நாளைக்காவது சௌரவங்களோட தாய் தந்தையோட இருக்கட்டும் என்ன.
ம்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஓ கடலாமையுடன் கிளிநொச்சியில் ஒருவர் கைது. இவர் ஏன் கடலாமையை கொண்டு போனார் கிளிநொச்சியில்?
நாச்சுக்குடால நடந்திருக்கு சம்பவம்.
நாச்சிக்குடாவில் 35 வயதான ஒருவர் கடல் ஆமையை கண்டாலே பிடிச்சி போடுவாங்களே என்ன கடவுள்.
<laughs>
இது என்னடாப்பா பாரதம் வெளிநாடு சூ குளிரில் உறைந்த நயாகரா நீர்வீழ்ச்சி. டூய்
<laughs> உறைஞ்சிட்டு தானே அப்படி.
கடவுளே உறைஞ்சி அப்படியே நிற்கிது என்ன.
ம்.
கடும் குளிர் காரணமாக உலக புகழ் பெற்ற நயாகரா நீர்வீழ்ச்சி 17 இடங்களில்
ஐயோ! ஐயோ கடவுளே! இந்த அமெரிக்காவை போட்டு வாட்டுற வாட்டல் இந்த இயற்கை.
நல்ல வடிவாக இருக்குது என்ன, வடிவாக இருக்குமே அப்படியே.
ஆ. நயாகரா வடிவு, நல்ல வடிவான.
வடிவாக இருக்கு.
ம்.
சும்மா வெள்ளை போர்வை போத்தியது போன்று காணப்படும் நயாகரா அருவியின் அழகை நேரில் காண அமெரிக்கா மற்றும் இதுக்குள்ளே போய் பார்க்க.
அதுவும் அழகு. ஓ!
ஓ அழகுதான். உறைபனிக்கு மத்தியில் தண்ணீரை ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சிகள் வெளியாக கண்களை கவர்ந்து
நயாகரா வடிவு தான்.
வடிவு என்ன. கடுமையான குளிரால் நீரின் சில பகுதிகள் உறைந்து பனிப்பொழிவால் மூடப்பட்ட காட்சிகள் இருக்கின்றன. புலம்பெயர் தமிழர்கள் அங்கே இருக்கிறார்கள், எங்களுக்கு அவங்க இருக்கா அதை பாருங்க. அந்த அந்த இயற்கையை போய் ரசித்து எங்களுக்கும் இருக்கா போட்டோ போட்டு விடுங்களேன்.
எடுத்து போட்டு வீடியோ எடுத்து போட்டு விடுங்க.
உண்மையிலே எனக்கு அது ஆசை. எனக்கு என்ன எங்களுக்கு எல்லாம் இதுக்கு எங்கடா கொடுத்து வைக்க போகுது.
ம். இங்கே இருக்கிற நுவரெலியா போயிருக்கீங்களா எப்பயாவது?
ஒற்று அநியாயம் தெரியாது எனக்கு, யாழ்ப்பாணத்தை விட தெரியாது. அதை விடு, நான் சுற்றுலா செய்த குறைவு நுவரெலியா தெரியாது.
இடம் போகிற இல்லையா இருந்தாலும் அதான பிரச்சனை.
நுவரெலியா பக்கம் போயிட்டு கொழும்பு போயிருக்கிறேன். கொஞ்சம் இடங்கள் மட்டக்களப்புக்கும் போக மாட்டேன் எனக்கு ஆசை.
போ வேற வேற நிப்பாட்ட தான் போலக்கா.
உக்ரைன் எல்லையிலிருந்து வடகொரியா வீரர்களை வெளியேற்றிய ரஷ்யா.
ஆ.
வீரர்களை வெளியேற்றிட்டு இங்கே அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரி விதித்தது கனடா.
அமெரிக்கன்ற பொருட்களுக்கு.
ஏன் அந்த எடுக்கக்கூடாதுக்காக வரி விதிக்கிறண்டால் வரி கூடண்டா எடுக்காங்க தானே.
ம்.
அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கனடா 25% வரி விதித்துள்ளது.
ஆ. என்னன்னா ட்ரம்ப் வந்து கொஞ்சம் நாடுகளுக்கு வரி விதிச்சிருக்கார். சைனாண்ட பொருள், இந்த இவன் கனடாட பொருள், மற்றது வேற ஒரு நாடு சொன்னாங்க.
ம் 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 ம்
3 நாடுகளுக்கு வரி.
அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் பதவியேற்றது முதல் ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியேறுதல், பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுதல், அமெரிக்காவின் தென்பகுதியில் மெக்சிகோ எல்லையில் அவசர நிலைமை பிரகடனப்படுத்தல் உட்பட பல்வேறு நடவடிக்கை வந்து இவர் விலத்தி என்ன இருந்தாலும் ஒரு பிள்ளைங்க.
சொல்லிட்டேன். ஏனென்றால் அமெரிக்கா வந்து இந்த வாரி வழங்குறது.
சரி அந்த ஓ!
கொடுத்து கொடுத்து கஷ்டப்படும். அந்த வகையில் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25%, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருகிறது. இந்நிலையில் அமெரிக்கா விதித்த இறக்குமதி வரிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனடாவும் வரி விதித்துள்ளது. அதன்படி அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி நீ விதிக்கும், நான் உனக்கு விதிச்சோம் கனடா தெரிவித்துள்ளது. இந்த இறக்குமதி வரி நேற்று முதல் அமல்படுத்தப்படும். அவரும் விதிக்க இவரும் விதிக்க எல்லாரும் நான் அதைத்தான் சொல்கிறேன்.
சனம் பாவம்.
எங்கே போனாலும் சனத்தை தானடாப்பா.
<laughs>
உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 6 பேர் உள்ள இவங்களை அவங்கள ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி தட்டிக்கிட்டு நில்லடான்னு நிப்பாட்டி விட
இனி அங்கேருந்து வர ஐஃபோனுகள் வேறு வேறு ப்ராடக்ட்டுகள் அமெரிக்கன்ட அநேகமாக விலை கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
விலை கூடுமே
ஓ! இப்போ இப்போ 4, 5 லட்சம் போடுறது 10 லட்சம் போகும் ஃபோன்.
வரி என்ன? அமெரிக்காவை தாக்க நினைப்பவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும்.
ம்.
டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. தாக்க நினைச்சாலே பிரச்சனை, நம்ம தாக்கினால் கவனமாக இருங்கோ.
பிரச்சனை தான். ம்.
சூடானில் கலவரம், 54 பொதுமக்கள் உயிரிழப்பு, 150 பேர் படுகாயம். ஆப்பிரிக்க நாடான சூடானில் இராணுவ ஆட்சி நடந்து வருகிறது. அதனை எதிர்த்து துணை இராணுவத்தினர் போராடி வருகிறார்கள். அதில் செத்திருக்கிறேன். வடக்கில் 40,000 ஏக்கரில் தெங்கு பயிர் செய்கை ஜனாதிபதி Anura Kumara தெரிவிப்பு. உப்பம் செய்யப்பெறுமே என்ன தெங்கு உப்பு செய்தால் ஒரு 5 வருஷத்துலேயே மாதிரி ஏன்னா காய்க்கும் தானே.
ம். ம். ம்.
நாட்டை வந்தடைந்த வெளிநாட்டு கப்பல்கள் ஏன் வந்திருக்கு? இந்தோனேஷியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் நாட்டு கடற்படை கப்பல், கடற்படை உத்தியோகபூர்வ விஜயமாக இக்கப்பல்கள் வந்திருக்கு.
வாங்க.
முட்டை கோழி இறைச்சி விலையில் வீழ்ச்சி.
வாங்க.
முட்டை கோழி எல்லாம் மறைஞ்சிட்டான்.
ம். ம்.
இதன்படி ஒரு முட்டையின் விலை 26 முதல் 30 ரூபாவும், கோழி இறைச்சி கிலோ கூட 650 ரூபாய்க்கும் 850 இட்டா.
வேண்டி சாப்பிட்டு நல்ல உடம்பு வளருங்கோ.
வீட்டில் உடம்பு வளர்ந்து வேறு ஒன்றும் செய்யாமல் வீட்டிலேருந்து வளர்ந்து நாட்டை காரண இறங்குதுறை விரைவில் புனரமைப்பு, யாழில் ஜனாதிபதி தெரிவிப்பு.
ம்.
எத்தனை தான் சொல்லி போட்டு போயிருக்கிறார் இவர்.
ம்.
எல்லாம் சொல்லி போட்டு செய்யாவிட்டா
பார்ப்போம்.
பார்ப்போம். 88 தேசிய பாடசாலைகள் அதிபர்கள் பற்றாக்குறை, கல்வி அமைச்சு அறிவிப்பு. இப்போ வெளியேறது இல்லை. 88 தேசிய அதுவும் தேசிய பாடசாலையில் அதிபர்கள் இல்லை. உப்பு விலை உயர வாய்ப்பு. 120 ரூபாயிலேருந்து 180 ரூபா வாங்குற இது இருக்கா.
ம்.
வைரஸ் தாக்கத்தால் பன்றிகளை இழந்த பண்ணையார்கள். பன்றிகள் எல்லாம் செத்து போச்சு. உங்க தெரியுமா கிளிநொச்சி தருமபுரத்தில் கால செய்தியில் என்னதோ இவ்வளோ பன்றிகள் செத்து போச்சான்.
ஆ.
இந்த அனைத்து பன்றிகளும் வைரஸ் தாக்கம் காரணமாக இறந்து விட்டதாக பண்ணை உரிமையாளர் கவலை. அவருக்கு இவ்வளோ லட்சம் என்ன பல லட்சம் ரூபா முதலீடு. வருடாந்தம் 2000 பேர் தொழுநோயால் பாதிப்பு. தேசிய தொழுநோய் ஒழிப்பு இயக்கம் காட்டாவுள்ளே. சிக்கன் குனியா பரவும் அபாயம். குழந்தை நல மருத்துவர் எச்சரிக்கை. டோய், சிக்கன் குனியா தெரியுமா உனக்கு? கொஞ்சம் குரட்டி போடும் கையை கால் என்ன ஐயோ ஐயோ, கவனமாயிருங்க என்ன.
கவனம்.
சீனாவுக்கு ட்ரம்ப் விதித்த வரிகளை இலங்கைக்கும் விதித்தால் என்ன செய்வது? என்ன செய்வது?
ம்.
ஏதோ ஏதோ
கவனம்.
பகிரங்கப்படுத்தப்படாத இலங்கை சீன ஒப்பந்தம் குறித்து ரணில் காட்டம். இவர் தான் இப்போ கூட்ட போய், இவர் தான் ஞாபகம் கூட்டுவார்.
நான் இப்போ கதைன்னு சொன்னான் தெரியுது, இப்போ விளங்குதா?
ம் ம்
கூட்டி விட்டானோ சாமான் விலை கூடும்.
யுத்த வெற்றிக்காக மைந்தவை தோளில் சுமந்து தெரிய முடியாது.
ம்.
பிரதி அமைச்சர் ஏரங்க விலாசம். அது அந்த நேரம் முடிஞ்சுப்பா, அதுக்காக போய் தூக்கி வச்சோண்டு நாங்கள் தெரிகிறதே என்று சொல்கிறேன்.
ம்.
தோல்வி கண்டவர்களை அரசை விமர்சிக்கின்றனர். பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால. முறையற்ற வகையில் அபாயகர கொள்கலன்கள் விடுவிப்பு. அமைச்சரவையே முழு பொறுப்பு என்கிற நளின் பண்டார எம்பி. கொழும்பு துறைமுகத்திலிருந்து எவ்வித பரிசோதனை என்ற அந்த அன்றைக்கு விட்டாங்க தெரியுமா?
ம்.
அது பெரிய பிரச்சனையாக போச்சு என்ன?
ஓ! ஆ.
ஓ, இவங்க சும்மா விட்டு விட்டாங்க வெளியிலே, அதுக்குள்ள எல்லாம் பிரச்சனையான ஜாமான் கிடந்திருக்கு போல. கொழும்புத்துறை களத்திலிருந்து எவ்வித பரிசோதனையின்றி அதிக அபாயமிக்க கொள்கலன்கள் அரசாங்கத்தின் அனுமதியுடன் விடுவிப்புக்கு அமைச்சரவை பொறுப்பு கூற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் சொன்னார்.
என்ன பேருந்து அதுக்குள்ள?
அதிக அபாயம் மிக்க பொருட்களை கொண்ட சிவப்பு முத்திரையிடப்பட்ட 300க்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் எதுவித சோதனையும் இல்லாமல் போட்டு சரியோ. அபாயம் மிக்கவை என குறிப்பிடப்பட்டிருந்த கொள்கலன்கள் மாத்திரம் விடுவிக்கப்பட்டுள்ளன. பின்னணியில் உள்ள சதி திட்டம் என்ன? இங்கு தவறு அரசாங்கம் என்னடா போட்டுக்கிறான் அபாயம் அபாயம் என்னன்னு தான் போடுவேன், சொல்ல மாட்டாங்க.
என்ன சாமான்னு சொல்லல.
நானும் கிடக்கும் மக்களும் பயந்துருவாங்க.
மக்கள் பயந்துருவாங்கல்ல தானே.
இப்படி எல்லாம் போட்டுதோ ஐயையோ. சட்டவிரோத சொகுசு வாகனங்களை உபயோகிக்க முக்கிய புள்ளிகளுக்கு செக் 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 அதிரடி காட்டினா ஜனாதிபதி
இன்றைக்கு நாளைக்கு இடையில கொஞ்சம் பேரை கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி கதை போகுது.
5-6 அமைச்சர்களை முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை முருகனும் சின்னாவும் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள் தங்களுடைய செய்திகளில் சொல்வதற்காக.
<laughs> சொல்றது.
சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்களை நாட்டுக்குள் கொண்டு வந்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள். கடவுளே, குருநாகல் டம் இதெல்லாம் வேலை தான். முன்னாள் ஜனாதிபதி ரணில் இன்று லண்டனுக்கு விஜயம்.
அவர்.
அவர் பதவியை விட்டுட்டும் திரிகிறார். என்ன எங்க திரிகிறார்?
ம். ம்.
நமது காலத்தை பெரும் பிரச்சனைகளை கையாளுதல் என்ற துணிப்பெறும் இடம்பெறும் விசேட கலந்துரையாடலில்
<laughs> அந்த ஆள் மல்டி டேலண்டட் தானே.
போட்டு
போய் அவர்ட்ட கருத்துக்களை சொல்லிட்டு வருவார்.
உங்கள்ட்ட காலத்திலே இந்த நல்ல இருந்தோன்னு கூட இருந்தோன்னு சொல்லி போட்டு வாங்கோ, வந்து ஒன்று பார்ப்போம் நாங்களே.
ம்.
அப்போ இத்துடன் நாங்கள் செய்திகளில் இருந்து விடைபெற்றுக் கொண்டு ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.